வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மணி மாஸ்டர் அவர்கள் அண்ட் அவருக்கு டொரண்டோ ஏர்போர்ட்டில் நடந்த சம்பவம் அண்ட் கனடா மக்கள் அவரை வரவேற்ற விதம் அப்படியான விடயங்கள், ஜெர்மனியிலிருந்து கனடா. ஸோ அப்போ அங்கே நடந்த சம்பவங்கள் வேற லெவலில். அதாவது நான் வந்து தமிழில் வந்து இது வரைக்கும் 7 சீசன் 7 பல கொண்டஸ்டன்ட்ஸ், எந்த கொண்டஸ்டனுக்கும் எந்த வின்னருக்கோ எந்த ரன்னருக்கோ இல்லாத அளவுக்கு இப்போ டான்ஸ் மாஸ்டர்னா எல்லாரும் போவாங்கப்பா அப்படின்னா மணி அவர்களை விட எவ்வளோ பெரிய டான்ஸ் மாஸ்டர்லாம் போயிருக்காங்க. ரோபோட் மாஸ்டர் எத்தனையோ வருஷமாக இருந்திருக்காரு. சாண்டி மாஸ்டர் அண்ணா அவர்கள் சீசன் 3ல வந்து போனாங்க. ஸோ அவங்களோட கம்பேர் பண்ணிக்குள்ள மணி மாஸ்டர் வந்து ஃபினான்சியல் ரீதியாக அவங்கள விட அவங்க தான் பெரிய ஆட்கள், சரிங்களா? பட் இப்போ இது மணி மாஸ்டர் அவர்களுடைய இந்த வெற்றி என்ன அப்படின்னா அவருடைய திறமை, சரிங்களா? அண்ட் அவருடைய நல்ல குணம், நான் என்ன போல வாழ்க்கைன்னுவாங்கல்ல, ஸோ அதுதான். ஸோ அதனால தான் சீஃப் கெஸ்ட்டாக பல நாடுகள் அழைச்சிருக்கு. சாதாரணமாக சீஃப் கெஸ்ட்டு ஒரு போட்டியாளர், ஒரு பார்வையாளர், அதுலேருந்து சீஃப் கெஸ்ட்டு அப்படின்னா எங்க என்ன மாதிரி வளர்ச்சி அப்படின்னு என்பதை பாருங்க. ஸோ மணி மாஸ்டர் அவர்களுடைய கனடா சம்பவம் அது என்ன அப்படி என்பதை பார்க்கலாம். அடுத்தது வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் தளபதி படம் அப்படின்ற மாதிரி டோக் போகுது, அதை பற்றி பேசுங்க அப்படின்னீங்க. ஓகே, எனக்கு தெரிஞ்சதை நம்ம வந்து பேசிடுறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Cooku with Comali and Archana ma'am அவர்களுடைய அப்டேட். அப்புறம் வந்து விசித்ரா அவர்களுடைய ரசிகர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு திரும்பவும் அர்ச்சனா மேம் அவர்களை பற்றி பேசுபவர்கள், அது தொடர்பாக என்னுடைய கருத்து, சரிங்களா? அண்ட் அடுத்தது வந்து பிக் பாஸ் சீசன் 8, அப்புறம் பிபி அல்டிமேட் சீசன் 2, நம்ம சிலம்பரசன் சார் அவர்களுடைய சீசன் 2, அது தொடர்பான அப்டேட். ஸோ இந்த எல்லா விடயத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஓகே, ஃபர்ஸ்ட் மணி மாஸ்டர் அவர்கள் நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜெர்மனி ஏர்போர்ட், அதாவது சென்னை ஏர்போர்ட்லேருந்து ஜெர்மனி ஏர்போர்ட் பேர் வந்து அந்த ஜெர்மனி ஏர்போர்ட்டோட பேர் வாயில் வரல. அதுக்கப்புறம் வந்து ஜெர்மனி ஏர்போர்ட்ல இருந்து கனடா டொரண்டோ ஏர்போர்ட், பிரிசானோ ஏதோ ஒரு பேர் ஒன்று. ஸோ அங்கே வந்து நம்மளுடைய நண்பர்கள் சில பேர் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே மணி அவர்கள் வந்தோடனே அவருடைய ரசிகர்கள் வந்து காத்திருந்தாங்க அப்படின்னு பல மணி நேரத்துக்கு முதலே, சரிங்களா? ஏன்னா அவருடைய அப்டேட்டை வந்து பார்க்குறாங்க. ஸோ ஜெர்மனிலேருந்து அடுத்த ஃப்ளைட் கனடாக்கு டொரண்டோக்கு, ஏன்னா அந்த ப்ரோக்ராம் அங்கே தான் நடக்க போகுது. ஸோ அப்போ எல்லாமே பார்த்து வச்சு அவருடைய அங்கே இருக்கிற ரசிகர்கள், முக்கியமாக 2K kids பல பேர் வந்து அவரை வரவேற்க பேரண்ட்ஸோட காத்திருந்தாங்க அப்படின்னு சில பேர் காத்திருந்து போட்டு அவர் வந்த டைம் இல்லை அப்படின்னு போயிட்டாங்க. சில பேர் அவரை வரவேற்றார்கள், அவரோட பேசினார்கள் அப்படின்ற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் அவர் கனடாக்குள்ள போய்க்கல பல பேர் அவர் கூட செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ மணி மாஸ்டர் அவர்கள் சிறப்பான சம்பவம் பண்ணி கொண்டிருக்காங்க. ஃபார் the first time என்னோட லைஃப்ல எனக்கு பிக் பாஸ் எவ்வளோ பிடிக்கும் அப்படின்றத நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருப்போம். தமிழ், தெலுங்கு, மலையாளம் அப்படின்னு கிட்டத்தட்ட 23 25 சீசனுக்கிட்ட பார்த்துட்டேன். அதில் எந்த கண்டஸ்டனுமே வந்து பிக் பாஸ் முடிஞ்சோடனே வெளிநாட்டு பயணங்கள் அது சீஃப் கெஸ்ட்டாக யாருக்குமே கிடைக்கல. ஓவியா மேம் அவர்களுக்கு சீசன் 1ல் லண்டன்ல ஓவியா மேமுக்கு ஒரு விழா எடுத்தார்கள். அதுக்கப்புறம் வேற யாருக்குமே அந்த பாக்கியம் கிடைக்கல. அதுக்கப்புறம் ஆண்கள்ல ரொம்ப ஒரு 6 வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப அந்த பெருமையை நான் இப்போ இருக்கிறவர்களுக்கு காமித்து கொண்டிருக்காரு இருப்பது. ஸோ பிக் பாஸுக்குள்ள போனால் வளர்ச்சி எப்படி இருக்கும், நல்ல மாதிரி நடந்துக்கிட்டா அந்த வாழ்க்கை வந்து எப்படி மாறும் அப்படி என்பதை நம்மளுடைய மணி மாஸ்டர் அவர்கள் காமிச்சு கொண்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ மணி மாஸ்டரை பற்றி இப்போ பேசிக்கல எனக்கு அந்த மாஸ்டர் பிஜிஎம் தான் போகுது. தளபதி அவர்களுடைய அந்த தளபதி கேட்டை திறந்துட்டு வருவாங்கல்ல, அந்த பிஜிஎம் தான் போகுது. மனுஷன் கலக்குறாரு. சரிங்களா? ஸோ இது இப்போ கிடைச்ச அப்டேட்டு. நிறைய அப்டேட் வரும், டொரண்டோ அப்டேட் வரும். ஸோ அப்போ நம்ம வர வர நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கோம். சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனா மேம் அவர்கள். ஸோ இப்போ வந்து தளபதி படத்தில் அவங்க நடிக்கிறாங்க, பாட்டு பாடுறாங்க அப்படின்ற மாதிரி சில தகவல்கள். பட் அதெல்லாம் ஜஸ்ட்டு இப்போ வரைக்கும் ரூமர் தான். ஸோ எதுவுமே கன்ஃபார்ம் ஆகலை. பட் எனக்கு தெரிஞ்சு வெங்கட் பிரபு சார் அவர்கள் இப்போ தளபதி அவர்களுடைய ஒரு படம் எடுத்துக்கொண்டிருக்காங்கல்ல, greatest of all time GOAT அப்படின்ற மாதிரி. அதில் வந்து அவங்க பாட்டு பாடுறாங்கன்னா நான் விசாரித்த வரைக்கும் இல்லை. ஸோ மேபி தளபதி அவர்களே அடுத்த படத்தில் சான்சஸ் கிடைக்கலாம். கிடைச்சதுன்னா மிகப்பெரிய ஒரு ஹாப்பி. ஜனனி மேம் அவர்களுக்கு அப்புறம் பிக் பாஸ்குள்ள போன ஒரு போட்டியாளருக்கு தளபதி படத்தில் ஒரு சான்ஸ் கிடைச்சுன்னா அர்ச்சனா மேமா இருப்பாங்க. அப்படி தகவல் கன்ஃபார்ம் ஆச்சுதுன்னா நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அடுத்தது வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் குக் வித் கோமாளியில இருக்காங்களா? அவங்களுக்கு அழைப்பு போனது. பட் அவங்க அக்செப்ட் பண்ணாங்களா இல்லையான்னு இப்போ வரைக்கும் எனக்கு தெரியலை. பட் பெரும்பாலும் போட்டியாளராக இருக்க சான்ஸ் இல்லை, மேபி கெஸ்ட்டாக வரலாம் அப்படின்ற மாதிரி தான் தகவல். சரிங்களா? ஸோ நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். பல பேர் அர்ச்சனா மேம் அவர்கள் குக் வித் கோமாளி ஒரு போட்டியாளராக போகாமல் அவங்க சினிமாவில் அவங்களுடைய ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படி என்பதால் பல அர்ச்சனா மேம் ரசிகர்களோட விருப்பம். என்னோட விருப்பமும் அதுதான். சரிங்களா? ஸோ ஏன்னா பிக் பாஸ்ன்றது சினிமாவுக்கான முதல் படி. 19 கோடி வேர்ல்டில் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஃபோக்கஸ் சினிமாவில் இருக்கணும் என்பதுதான் என்னுடைய இது. நீங்கள் உங்களுடைய பதிலை சொல்லுங்கள். ஓகே, அடுத்தது வந்து இந்த விசித்ரா அவர்களுடைய ரசிகர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கூவிக்கொண்டிருக்கின்ற நாலு என்னன்னு சொல்லலாம், மனிதர்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா மனுஷன் அப்படின்னா ஒரு கொஞ்சமாவது அறிவு ஒன்று இருக்கும். இது இந்த நாளுக்கும் வந்து அந்த அறிவுன்றதே இல்லை. சரிங்களா?
விசித்ரா அவர்களுடைய ரசிகர்கள் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, என்ன பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்காக விசித்ரா மேல ஒரு ஹேட் ஒன்று போகணும் என்பதுதான். ஆனால் உண்மையிலேயே இந்த கூட்டம் யாருக்கு சேவை செய்யுது அப்படின்னா, பிக் பாஸ் சீசன் 7ல கமல்ஹாசன் அவர்கள் மாயாக்கு எப்படி சேவை செய்தாரோ இந்த கூட்டம் வந்து அதே போல மாயாக்கு சேவை செஞ்சு கொண்டிருக்க கூட்டம். அந்த 4 பொம்பளைகள், சரிங்களா? இரவு கதறது, வீட்டை புருஷன் இருக்கா, வேலை இருக்கா, என்னன்னே தெரியல. இல்லை இல்லை மக்களே, ஓகே, இப்போ என்னுடைய ஒர்க் வந்து ரிவ்யூவர் 3 வருஷமா இதுதான் என்னோட ஒர்க், சரிங்களா? பட் இவங்கெல்லாம் பிக் பாஸ் டைம் எல்லாம் இப்படி ரிவ்யூ பண்ணல. இப்போ நம்ம ஒரு இன்கமுக்கு ரிவ்யூ பண்ணுறதையும் இன்னொருத்தங்கிட்ட இப்போ யூடியூபுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கும் இன்னொருத்தன் தர்ற காசுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இது அதுதான் பண்ணுது, சரிங்களா? ஏன்னா யூடியூப் வந்து இவங்களுக்கு காசு கொடுக்காது. யூடியூப் வந்து நம்ம ஓன் ஃபேஸை காமிச்சு நம்ம ஓன் கிரியேஷனில் வீடியோ போட்டால் தான் காசு வரும். ஆனால் இவங்க என்ன அப்படின்னா, ஹாட்ஸ்டாரில் இருக்க வீடியோக்கள், பிக் பாஸ் வீடியோக்கள், பாட்டுக்கள் எல்லாம் போடுறான். கண்டிப்பாக யூடியூப்லேருந்து அவங்க இன்கம் வரலை. அப்போ ஒருத்தன் ஒரு இன்கம் வராமல் ஒரு 6 மணி தானே இரவு 10 மணிலேருந்து 4 மணி 5 மணி வரைக்கும் இருந்து கதறானுங்கன்னா, அப்போ இன்னொருத்தன் கதற சொல்கிறான்னு அர்த்தம். நீ கதறி என்ன பண்ணி யார்கிட்ட வேணாலும் தட்டை நீட்டி என்னாவது வாங்கிக்கோ, சரிங்களா? இப்போ கோயிலில் போய் தட்டை வச்சு கொண்டு இருப்பாங்க, நாங்கள் காசை போட்டுட்டு போவோம். அதே மாதிரி இந்த கூட்டத்துக்கு எவனோ போடுறான் காசு, சரிங்களா? ஸோ வாங்கிக்கோ, பிரச்சனை இல்லை. ஆனால் ஏன் வந்து நீ மாயாவோட அடிமை அப்படின்னு சொல்லிக்கிட்டு பண்ண, ஏன் விசித்ரா அவர்களுடைய பேரையும் ஃபோட்டோவும் யூஸ் பண்ணுறான்? ஸோ இதை வந்து விசித்ரா அவர்கள் கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா ஒட்டுமொத்த வெறுப்பு உங்கள் மேலே தான் போகுது. அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து யாரையுமே அவங்க எதிரியாக பார்க்கல, யாரையுமே வீழ்த்தோன்னு நிற்கல. அதான் அவங்களுடைய வளர்ப்பு அப்படி, அவங்களுடைய வளர்ப்பு அப்படி. ஸோ இப்போ விசித்ரா அவர்கள் இந்த நான் கதறி கொண்டிருக்கின்ற அந்த 4 பேருடைய ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அவங்களுடைய ஃபேன்ஸ் மீட்டிங்கும் சரி, பிக் பாஸ் கொண்டாட்டமும் சரி, இந்த 4 பேரும் போயிருக்காங்க. இந்த 4 பேர் போட்ட பதிவுகளையும் விசித்ரா அவர்கள் அவங்களோட சோசியல் மீடியா ட்விட்டரில் ஷேரும் வந்து பண்ணியிருக்காங்க. அப்போ இவங்களுடைய வீடியோக்களை இவங்க பார்த்தேன் அப்படின்னு விசித்ரா அவர்கள் அவங்களோட வாயால் சொல்லியிருக்காங்க. இன்னொருத்தர் போய்க்கல நீங்கள் அர்ச்சனா ஃபேன் நினைச்சேன், நீங்கள் என்னோட ஃபேனான்னு கேட்டிருக்காங்க. எல்லா ரிவ்யூவும் பார்த்து கொண்டிருக்காங்க. அப்போ அர்ச்சனா மேம் அவர்களை இந்த கூட்டம் இரவிரவாக மிகவும் ஒரு தரக்குறைவாக இப்படி ஒரு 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 பொண்ணை பேசுறாங்க. நீங்க ஒரு மதர், 2-3 பேருக்கு, 3 2 சன்னு மதர், நீங்களும் ஒரு பொண்ணு, அது வயதில் மூத்த நபர். அப்போ உங்க கூட போட்டோ எடுத்த நபர்கள், உங்களுடைய ஃபங்க்ஷனுக்கு வந்த நபர்கள் இப்படி ஒரு ஒரு உண்மைத்தன்மை இல்லாமல் கதறி கொண்டிருக்காங்களே உங்களுடைய ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உங்க கூட போட்டோ எடுத்தவர்கள். அப்போ நீங்க இதை பற்றி ஏன் மேம், நான் ஆரம்பத்தில் ஓகே, நீங்க ஏன் இது விசித்ரா மேம் இதை பற்றி பேசல?
இதை பற்றி ஒரு ட்வீட்டோ இல்லை அவர்களுடைய நம்பர் இருக்கும் உங்கள்கிட்ட, ஏன் சொல்லலை? அப்போ உங்களுக்கும் இதுக்குள்ள சம்மந்தம் இருக்கா? இது என்னுடைய கேள்வி மட்டுமில்லை, ரசிகர்களுடைய கேள்வி. சரிங்களா? இது உங்களுடைய பேரைத்தான் அதிகமாக டேமேஜ் பண்ணுது. அதனால தான் அந்த மாயாவோட அடிமைகள் வந்து உங்களுடைய ரசிகர்கள் மாதிரி கதறிக்கொண்டிருக்கார்கள். முடிஞ்சா யாராவது உண்மையான விசித்ரா அவர்களுடைய ரசிகர்கள் இருந்தீங்கன்னா அவங்க கிட்ட சொல்லுங்க, அவங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க எல்லாத்தையும். சரியா? நான் மனுஷன், அந்த ரீதியில நான் பேசியிருக்கேன். பட் அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து என்ன அப்படின்னா, நான் நல்லவனா இருக்கலாம், ஆனால் ரொம்ப நல்லவனா இருக்கக்கூடாது. தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர் சொல்லுவாங்கல்ல. ஸோ அர்ச்சனா மேம் அவர்களுக்கு ரசிகர்கள் சொல்றது என்ன அப்படின்னா, மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், விசித்ரா, திரும்பவும் விசித்ரா அவரோட பேர் இந்த புள்ளி கேங் கூட்டத்துக்குள்ள வர காரணம் இந்த கதறிக்கொண்டிருக்கின்ற இந்த 4 பொம்பளைகள். சரிங்களா? ஸோ இந்த ஜோவிகா, இந்த அக்ஷயா, சரவண விக்ரம், அப்புறம் அந்த தண்ணி போட வந்தவர், தண்ணி கேன் போட வந்தவர் யாரு, விஜயவர்மா. ஸோ இப்படியான நபர்கள் எல்லாம் எப்பயுமே இப்படி தான் இருப்பாங்க. ஸோ நம்ம வந்து நல்ல வழியில் நல்லவர்களோட மட்டும் சேர்ந்தால் அது நமக்கு நல்லது. ஏன்னா இல்லைன்னா இவங்களுக்கு என்ன நல்லது பண்ணாலும் இப்படி தான் முதல்ல குத்தி கொண்டிருப்பார்கள். முடிந்த வரைக்கும் அர்ச்சனா மேம் அவர்கள் இவர்களை சம்பந்தப்பட்ட விடயங்களை அவாய்ட் பண்ணுறது நல்லது அப்படி என்பது ஒட்டுமொத்த ஃபேன்ஸோட ஒரு ரிக்வெஸ்ட் அர்ச்சனா மேம் அவர்களுக்கு. சரிங்களா? ஓகே, அடுத்தது பிக் பாஸ் 8 வந்து ஹாட்ஸ்டார் இல்லை வேற எங்கேயோ போகும் அப்படின்ற மாதிரி சில பேர் பேசுகிறாங்க. பட் என்னுடைய தரப்பு, என்னுடைய நண்பர்கள் பல பேர் ஒர்க் பண்ணுறாங்க. என்னோட ரிவ்யூக்களை பார்த்தா தெரியும், ஒரு விடயம் நடக்கும் முதல் நம்ம சொல்லுவோம். இந்த சீசன் 8உம் ஹாட்ஸ்டார் தான் பண்ணுவாங்க, அதில் எந்த மாற்றமுமே இல்லை. சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா BB ultimate season 2, நம்ம சிலம்பரசன் சார் அவர்களுடைய சீசன் 2 நடக்குமா இல்லையா அப்படி என்பது இந்த ஏப்ரல் மாத இறுதி அல்லது மே மாத ஆரம்பத்தில் தான் தெரிய வரும். நடக்கும் பட்சத்தில் மே ஃபர்ஸ்ட் வீக் அப்படி ப்ரோமோ வரும், ஏதாவது ஒரு விதத்தில் தெரிய வரும். அப்படி எந்த விதமான இதுவும் இல்லை அப்படின்னா இந்த வருஷம் பிபி அல்டிமேட் சீசன் 2 இல்லை, அடுத்த வருஷம் எதிர்பார்க்கலாம். சரிங்களா? நன்றி.